அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிவீர் பொய்யில்லை கண்ட உண்மை. வாழ்க வளமுடன். வணக்கம். இது ஆஸ்ட்ரோ உமையராஜ் டிவி. நான் உமையராஜ். அதாவது ஜோதிடத்துக்கும் எண்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஜோதிடம் அப்படிங்கிறதே ஒரு கணிதக்கலை தான். இந்த கணித கலைகளை பொறுத்தளவுக்கு வந்து ராசிக்கும் சரி லக்னத்துக்கும் சரி ஒரு கிரகம் போய் அமரக்கூடிய இடத்துக்கான பலன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் போய் இங்கே ஒரு கிரகம் அமர்ந்ததுன்னா அதனுடைய பிரதிபலிப்பு ஜாதகருக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் படிக்கக்கூடியவங்களுக்கு விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ராசி அப்படின்னா ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு இப்படி போகிற இடங்கள்ல ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது கோணங்கள் அப்படிங்கிறாங்க. ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டு பதினொன்று உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானங்கள்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு கிரகம் மறைவு ஸ்தானத்தில் போய் அமர்ந்ததுன்னா அது அவ்வளவு நல்லது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக இவ்வளோ பெரிய விளக்கம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதுவரைக்கும் காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாவது வீடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் இப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாவது வீடு அப்படிங்கிற மிதுனத்துக்கு மாற இருக்கிறார். சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி புதன்கிழமை. இப்போ அவர் ரிஷபத்தில் இருந்தப்ப ரிஷபத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஏழாவது வீடு விருச்சிகம் விருச்சிகம் விருச்சிக ராசிக்கு ஏழாவது வீட்டில் இருந்தார். ராசியை பார்த்தார். பொதுவாக ராசியை குரு பார்க்கறது, ராசியில் குரு இருக்கிறது நல்லது. அதுலேயும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு நல்ல நன்மைகள் செய்யக்கூடிய குரு பகவான் ராசியை பார்த்தது மென்மேலும் நல்ல பலன். அவயோக தசைகள் நடந்தவங்க கூட கொஞ்சம் யோகத்தை அனுபவிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். பொதுவாக எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் நிற்கிறது அப்படிங்கிறது யோகம் இல்லை. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக விருச்சிக ராசிக்கு நல்ல நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்துல போய் மறையிறது எப்படி இருக்கும், நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு சொல்ல போகுது. நீங்கள் முகநூலில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா யூடியூப்பில் போய் ஆஸ்ட்ரோ உமையராஜ் டிவி அப்படின்னு போட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல என்ன அப்படின்னா, ராசியை குரு பார்த்தா புத்துணர்ச்சி கிடைக்கும், என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும், எடுத்த காரியத்தை ஜெயிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும் ராசியை குரு பார்த்தா. இப்போ ராசியிலேருந்து எட்டா எட்டாம் இடத்துக்கு போகிறப்ப இரண்டு ராசிக்கு இரண்டுக்குரிய கிரகம் மறையுது, ராசிக்கு ஐந்துக்குரிய கிரகமும் மறையுது. இது கொஞ்சம் பலவீனம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதாவது பண வரவுகள் இருக்கும், இல்லாமல் போகாது. ரெண்ட குரு பார்க்கறதுனால இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பண வரவுகளை தரும். ஆனாலும் அந்த பொருளாதார வரவு வரவு என்பது செலவு தொகையாக இருப்பது, வரவை தாண்டிய செலவு இருப்பதற்கு இந்த ஆண்டு பலன் உண்டு. அது சுப விரயங்களாகவும் இருக்கலாம், அது சுப விரயங்களாகவும் இருக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்தில் வரக்கூடிய தொகை வீட்டில் இருக்காம செலவாகிக்கிட்டே இருக்கும். இன்னும் எட்டாம் இடம் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்றாங்கன்னா இடமாற்றம், பயணம் அப்படிங்கிறாங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம், ஒரு சிலருக்கு பயணம் உண்டு. முக்கியமாக எட்டாம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறதுனால சிலருக்கு எதிர்பார்க்காத தனவரவும் கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வீட்டில் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருந்தால் கூட குரு பகவான் சரி பண்ணி கொடுத்துருவாரு. முக்கியமாக இந்த அஷ்டமத்து குருவில் நீங்கள் செய்யக்கூடாத காரியம் அப்படிங்கிறது, செய்தொழிலில் வருமான குறைவு, பொருளாதார விரயம் இருந்தாலும் கூட தொழில் சார்ந்த முதலீடுகளை நீங்கள் அதிகம் செய்யக்கூடாது. வருமானம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் போய் பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ முதலீடு போட்டாலும் இந்த ஆண்டு அதற்கான வருமானம் வெளியாக வாய்ப்பு இல்லை. அடுத்து ஐந்தாம் அதிபதி எட்டில் போகிறதுனால சிலர் பூர்வீகத்தை விட்டு கொஞ்ச காலம் வெளியில் போகிறது, இல்லை பூர்வீகத்தை கொடுத்துட்டு வேற ஒரு இடத்துல இடம் வாங்கி கட்டுறது, இதுக்கு எல்லாமே பலன் உண்டு. எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் கட்டுக்குள் வரும். சிலருக்கு அறுவை சிகிச்சை மூலியமாக உடல் நலத்தை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய சூழல் உண்டாகும். ஆயுள் பங்கம் இருக்காது. பனிரெண்டாம் இடம் வலிமை பெறுறது அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் உண்டாகும். திருமண அமைப்பு உண்டு. வெளியூர் வெளிநாட்டு வாழ்க்கைக்கு பலன் உண்டு. வெளிநாட்டில் இருந்து கொண்டு இதுவரை வெளிநாட்டுக்கான குடியுரிமை பெற வேண்டும் என்று எண்ணுபவர்களுக்கு இந்த ஆண்டு அது நடக்கும். வெளிநாட்டில் இருந்து கொண்டு வெளிநாட்டுக்கான குடியுரிமை வா பெற வேண்டும் என்று எண்ணுகிறவர்களுக்கு இந்த ஆண்டு அந்த பலன் உண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய வருமானம் ஏதோ ஒரு விதத்தில் செலவாகும்னு சொன்னேன். முக்கியமாக உடல் சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகள் இருப்பதற்கு இந்த குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பலன் உண்டு. முக்கியமாக சொல்லணும்னா உங்களுடைய தாயாரின் தன் தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு செலவு, வண்டி வாகன செலவுகள், வீடு பராமரிப்பு செலவுகள், இதெல்லாம் இந்த வருஷம் இருக்கும். அதாவது காசு ஏதோ ஒரு விதத்தில் செலவாகும்னா உடல் ரீதியான பிரச்சனைகள், வீடு வண்டி வாகன செலவுகள், தாயாருக்கு செலவுகள், குழந்தைகளின் கல்விக்காக எதிர்கால செலவுகள் அப்படின்னு இருக்குது. இதில் எட்டாம் இடத்துல குரு வந்ததுன்னா பணவரவு இருக்குது, ஆனாலும் அதை வந்து சேமிக்க முடியாத சூழலோடு பயணப்படும். ஆனாலும் பயப்பட வேணாம், தனவரவு இருக்குது. திருமணம், அதாவது பொதுவாக எட்டில் வந்து குரு பகவான் போச்சு அப்படின்னா வந்து குரு பலம் சொல்ல மாட்டோம். எட்டில் போனால் குரு பகவான் சொல்ல மாட்டோம். ஆனால் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய தன்மைகள் இருக்கிறதுனால திருமண அமைப்பும் சிலருக்கு உண்டு. ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ரொம்ப முக்கியமாக இந்த அஷ்டமத்து குரு காலங்களில் யாருக்காவது பணம் வாங்கி கொடுப்பது, ஜாமீன் போடுவது செய்யாதீங்க.
அதே மாதிரி தொழில் விருத்தி அதிகம் பண்ணாதீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல ப்ரெஷர் இருந்தாலும் இந்த வருஷம் வேலை மாற்றிக்க வேணாம். ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, அடுத்தவர்கள் விஷயத்தில் நாம் நம்முடைய கருத்துக்களை பகிராமல் தலையை நுழைக்காமல் தான் சார்ந்த வேலைகளை செய்வது இப்போ சிறப்பு. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு பகவான் வரப்ப நம்முடைய யோகம் குறையும். விருச்சிக ராசிக்கு யோகாதிபதி மறைவதால் அனைத்து விஷயங்களுக்கும் கவனம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.